சிவகார்த்திகேயனா வேண்டவே வேண்டாம்! ஆணவத்தில் கமல் மகள் ஸ்ருதிஹாசன் செய்த செயல். சினிமாவில் பல பிரபலங்கள் இந்த கலைஞர்களுடன் இணைந்து பணியாற்ற முடியாது என்று வெளிப்படையான ஒரு கோட்பாட்டை வைத்திருப்பார்கள். அப்படி இந்த நடிகருடன் நடிக்க மாட்டேன் என்று பல நடிகைகள் இருந்து வந்தனர். அந்த வகையில் நடிகை ஸ்ருதிஹாசனும் ஒரு நடிகரை ஒதுக்கி இருக்கிறாராம். பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி ஸ்ருதிஹாசன் பற்றி ஒரு தகவலை கூறியிருக்கிறார். அதில் சமீபத்தில் நான் பெரிய அளவில் பிரபலமாகாமல் இருக்க என் உடலில் இருக்கும் பிரச்சனைதான் காரணம் என்று ஸ்ருதிஹாசன் கூறியிருக்கிறார். அப்படி அவர்கள் அந்த இடத்தை பிடிக்காமல் இருக்க ஒரு விதமான ஆட்டிடியூடும் காரணம். அதாவது சிவகார்த்திகேயனின் ரெமோ படத்தில் முதலில் கமிட் ஆகியது நடிகை ஸ்ருதிஹாசன் தானாம். கமிட்டான பின் ஷூட்டிங் எல்லாம் ரெடியான சமயத்தில் திடீரென்று யார் என்ன சொன்னார்களோ சிவகார்த்திகேயன் எல்லாம் சின்ன ஹீரோ, அவரோடு எப்படி நான் நடிக்கிறது என்று பின்வாங்கிவிட்டாராம். அதற்கு காரணம் வேறொரு ஒன்றும் கூறப்பட்டது. ஒருமுறை கமல்ஹாசன் பற்றி சிவகார்த்திகேயன் தவறாக பேசியதால் அவரை கமல் ரசிகர்கள் அடித்த விவகாரம்தான் ஸ்ருதிஹாசன் விலகியதாகவும் கூறப்பட்டது. அதேபோல் நடிகர் கார்த்தியின் தோழா படத்தில் நடிகை தமன்னா ரோலில் நடிக்க ஸ்ருதிஹாசன் கமிட் ஆகி பத்து நாள் ஷூட்டிங் சென்றிருக்கிறார். இடையில் ஒரு ஈகோ ஏற்பட்டு ஸ்ருதிஹாசன் விலகி பின் தமன்னாவை கமிட் செய்திருக்கிறார்கள் என்று பிஸ்மி தெரிவித்துள்ளார்.